நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. வெள்ள பாதிப்பு பணிகளை சரி செய்ய விரையும் அமைச்சர்கள், விரட்டி அடிக்கும் மக்கள், தலைகீழாக மாறும் அரசியல், தவிக்கும் அதிமுக பாஜக. என்னப்பா அரசியல் தலைகீழா மாறி போச்சு? இன்னுமா மழை வெள்ள பாதிப்பு இருக்கிறது? இன்னுமா அமைச்சர்கள் போயிட்டு நேரடியாக வெள்ள பாதிப்பு பணிகளை பார்வையிடுகின்றார்கள், சரி செய்கின்றார்கள். அவங்களையா மக்கள் இன்னும் கோபம் கொண்டு விரட்டி அடிக்கின்றார்கள். நிறைய நிவாரணங்கள் கொடுத்து விட்டோம், அதனால மக்கள் எல்லாம் மகிழ்ச்சியில் இருக்கிறாங்க. சில பேர் தூண்டி விடுவதனால மக்கள் இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க, சில பெண்கள் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு அமைச்சர்லாம் சொல்லும் பொழுது எங்க அமைச்சர்களை விரட்டி அடித்தார்கள், அதற்கான ஆதாரம் என்ன அப்படின்னு கேட்பீங்க. ஸோ சீமானவர்கள் வந்து இரவு முழுவதும் பாதிக்கப்பட்ட மக்கள் முன்னாடி நின்று வேலை பார்த்திருக்காரு. அந்த இரவு பொழுதுல செய்தியாளர்கள் சீமான் கிட்ட போய் கேள்வி கேட்கிறாங்க. அந்த செய்தியாளர்கள் கேட்ட கேள்வியை தான் உங்ககிட்ட செய்தியா கொண்டு வந்து சேர்க்கிறேன். இரண்டாவது, தலைகீழாக மாறி போன அரசியல், அது என்னன்றதையும் உங்களுக்கு சேர்த்தே சொல்றோம். இப்போ அமைச்சர்களை வந்து மக்கள் விரட்டி அடிக்கிறாங்களா இல்லையா என்பதுக்கான எங்கிட்ட இருக்கின்ற ஆதாரம் இது ஒண்ணுதாங்க, பாருங்க.
அண்ணா, இன்னைக்கு அமைச்சர்கள் போகக்கூடிய இடங்கள்ல மக்கள் வந்து கேள்வி கேட்டு துரத்தடிக்கக்கூடிய காட்சிகளை நம்ம பார்க்குறோம். ஆனாலும் ஒரு தன்னம்பிக்கையோட 100% நாங்கள் பணிகளை சீரும் சிறப்புமாக செஞ்சதுக்கு எந்த நம்பிக்கையில சொல்றாங்க?
சீமான் கிட்ட அந்த செய்தியாளர் கேட்கறதையா கொண்டு வந்து என்கிட்ட சேர்க்கிற. எங்கேயாவது அதிமுகவினர் இந்த குற்றச்சாட்டு வச்சிருக்காங்களா? பாஜகவினர் இந்த குற்றச்சாட்டு வச்சிருக்காங்களா? இல்ல இந்த செய்தியாளர் சீமான் கிட்டே இந்த மாதிரி கேள்வி கேட்கிறாரு. சீமானே வந்து பாத்தீங்கன்னா ஆமா, அமைச்சர் பெருமக்கள் வருகின்ற பொழுது அங்க இருக்கின்ற மக்கள் கோபம் கொண்டு விரட்டடிக்கின்றார்கள் என்ற செய்தியை உறுதிப்படுத்தினாரா? எப்படி இது வந்து நம்பகத்தன்மையான செய்தியாக இருக்கும்? இதை போய் பெருசா பேசுறியே அப்படின்னு சொல்லி போட்டு நீங்க எல்லாம் கேட்பீங்க. பாருங்க, இந்த பெருவெள்ள பாதிப்புல மக்கள் மட்டுமே பாதிப்பு அடையல, செய்தியாளர்களும் பாதிப்படைஞ்சிருக்கிறாங்க. அதோட இந்த நிவாரண பணிகளை திமுக, அதிமுக, பாஜக, நாம் தமிழர் கட்சி, பாமக என்று தமிழகத்தில் இருக்கின்ற எல்லா கட்சிகளும் போய் களத்தில் நின்று மக்களுக்கு உதவல. கூடவே எப்போதும் இரவு பகல் என பார்க்காம மைக்கை கொண்டு போய் அரசியல்வாதிகிட்ட நீட்டி கேள்வி கேட்கின்ற செய்தியாளர்களும் 24 மணி நேரம் இந்த பெருவெள்ள பாதிப்பு நடந்த அன்றையிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் களத்தில் தான் இருக்கிறாங்க. பல அரசியல் தலைவர்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணிக்காக வந்து திமுகவை விமர்சிக்காம அமைதியா போகலாம், மக்கள் எதிர்ப்பை பதிவு செய்யாம போகலாம், இல்ல ஆளுங்கட்சி எதற்காக பகைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக சில அரசியல் கட்சிகள் பார்வையிட்டு விட்டு ஆளுங்கட்சி மீது மக்கள் அதிருப்தியில கருத்து தெரிவிக்கின்ற போது அதை செய்தியாளர்கிட்ட கருத்தை தெரிவிக்காம அரசியல்வாதிகள் கடந்து போகலாம், கூட்டணி கட்சிகள் கடந்து போகலாம், ஆளுங்கட்சி கடந்து போகலாம், எதிர்கட்சியாக இருக்கின்ற பாஜக அதிமுக கூட மக்கள் விரட்டி அடிக்கின்ற காட்சியை பார்க்காம போகலாம். ஆனால் இவங்களை சுத்தி எப்போதும் நின்று இருக்கின்ற பத்திரிகையாளர்களுக்கு அங்க என்ன நடக்குது என்பதை பற்றி 100% சரியா தெரியும். ஸோ எல்லா அரசியல்வாதிகிட்டையும் இந்த கேள்வி கேட்கலனா கூட இந்த கேள்விக்கான பதிலை யார் சரியா சொல்லுவாங்க, ஆளுங்கட்சியை வலுவா எதிர்க்கக்கூடிய, எதிர்த்து நிற்கக்கூடிய ஆள் யாரு, நம்ம கேள்வி கேட்டாலும் நமக்கு பாதிப்பு இல்லாம பார்த்து கொள்ளக்கூடிய அரசியல்வாதி யாரு அப்படின்னு நினைச்சு செய்தியாளர்களை பொறுத்த வரைக்கும் தான் கண்ட காட்சியோ தான் அனுபவித்த விஷயத்தையோ அரசியல்வாதி கிட்ட கேள்வியா எழுப்பிடுவாங்க. ஒருவேளை இந்த கேள்வி கேட்ட பிறகு எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவங்களே திமுக அரசாங்க பாராட்டினாங்கன்னா பரவாயில்லையே, வெள்ள பாதிப்பு பணிகளை சீமானவர்களே பாராட்டினார் என்று சொல்லிட்டு தான் கேட்ட கேள்வியை தலைகீழாக பாசிட்டிவாக ஆளுங்கட்சி கிட்ட கொண்டு போய் சேர்ப்பாங்க. சோ செய்தியாளர்கள் கேள்வி கேட்பது ஓரளவுக்கு உண்மையாகத்தான் இருக்கும். ஏன்னா அனுபவசாலியா இருக்கிறாங்க, அரசியல்வாதிகளை விட களத்தில் நின்று அனுபவசாலியா இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, அமைச்சர்கள் மீட்பு பணிக்கு போகின்ற போதோ நிவாரணம் வழங்குகின்ற பொழுதோ மக்கள் அமைச்சர்களை விரட்டி அடிக்கின்றார்கள். அப்போ மக்களுடைய கோபம் எத்தகையதாக இருக்கும்னு பாத்துக்குங்க. ஆனா அரசியல் கள நிலவரமே வந்து பாத்தீங்கன்னா தலைகீழ மாறி போச்சுங்க. என்ன மாறி போச்சுன்னு கேக்குறீங்களா? அதுக்கு ஆதாரமாக நம் அண்ணா உதயநிதி அவர்கள் வந்து நேற்று பத்திரிகையாளர் சந்தித்திருக்கின்றார். அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல என்ன பேசுறான்னு பாத்துருவாங்களா? அதற்கு பிறகு அரசியல் சூழ்நிலை என்ன தலைகீழாக மாறி போய்விட்டது என்பதை பற்றி நான் உங்களுக்கு சொல்றேன்.
அதோட நிப்பாட்டிட்டீங்க. ஆய்வு பண்ணி என்ன சொல்லியிருக்காங்க அதையும் சொல்லுங்க. மாட்டேங்கிறீங்க.
இல்லை சார், 2 நாளுக்கு அப்புறம் தமிழக முதலமைச்சர்கிட்ட மறுபடியும் சந்திச்சு சொல்றேன்னு இருக்காங்க. இன்னிலிருந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ரெண்டு இதுவும்.
ஏங்க பாராட்டிட்டு போயிருக்காங்க, நல்ல வேலை பார்த்துருக்கீங்க. போன மழை வெள்ளத்தை விட இந்த வாட்டி பாதிப்பு ரொம்ப குறைவு, நல்ல ஆக்ஷன் எடுத்திருக்கு இந்த கவர்மெண்ட்னு பாராட்டியிருக்காங்க.
ஆ சார், சார் இது அக்கௌண்ட்டில் போடணுன்ட்டு ஒரு பேங்க் மூலியமாக போடணும், நேரில் கொடுக்கக்கூடாதுன்ட்டு ஒரு
இல்லை, அது நேற்று மாண்புமிகு நிதியமைச்சர் தெளிவாக அது பதில் சொல்லிட்டாருங்க. ஏன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் வந்து சில இடத்துல வந்து மினிமம் பேலன்ஸ் இல்லைங்கிறதுனால எடுத்துக்கிட்டாங்க பேங்க்ல. அதனால இந்த வாட்டி எப்படி கோவிட் அப்போ இது வந்து முழுமையாக போய் சென்றடைஞ்சது. அந்த நிவாரணத் தொகை 2000 2000 கொடுக்கும்போது அது மக்கள் வந்து அதில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தாங்க. அதே மாதிரி இந்த வாட்டி பாதிக்கப்பட்ட யாரும் வந்து விட்டு போயிடக்கூடாதுன்னு தான் தலைவர் அவர்கள் முடிவெடுத்து இந்த 6000 வந்து ரொக்கமாக வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கறது.
என்ன வீடியோவை பாத்தீங்களா? சரி, நம்ம அண்ணா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்றாரு? மத்திய மதிப்பீட்டு குழு வந்தது, குணால் சத்தியார்த்து தலைமையில் 6 பேர் கொண்ட குழு. அவங்க வட சென்னை பக்கம் பாதி பேர், தென் சென்னை பக்கம் பாதி பேர் என்று சொல்லிட்டு அந்த பக்கம் பெரம்பூர், அதுக்கப்புறம் ராயபுரம், இந்த மாதிரி எல்லாம் போய் பார்வையிட்டாங்க சில பேர். சில பேர் வேளச்சேரி, ராம்நகர், ஏஜிஎஸ் காலனி, பள்ளிக்கரணை, சதுப்பு நிலம் என்று பல்வேறுபட்ட பகுதிகளையும் பார்வையிட்டாங்க. அப்படி பார்வையிட்டு விட்டு தமிழக அரசாங்கத்துக்கு மத்திய மதிப்பீட்டு குழுவானது பாராட்டை தெரிவித்திருக்கிறது. ஸோ மத்திய மதிப்பீட்டு குழு என்ன பாராட்டை தெரிவித்ததுன்னு கேட்டீங்கன்னா, அதுல தலைவராக இருந்த குணால் சத்யார்த்தை சொல்றாரு, 2015 இங்க வந்தேன், இப்பவும் நான் வந்திருக்கிறேன். 2015லிருந்து இன்னைக்கு வரைக்கும் பல கட்டமைப்புகளை தமிழக அரசாங்கமான செய்திருக்கிறது. உண்மையாக பாராட்டலாம். அதோட உயிரிழப்புகள் தடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கு காரணம் தமிழக அரசாங்கமானது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையுடன் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனா பாஜக இருந்தாலும் அதிமுக இருந்தாலும் சரி, இந்த பெருமழை வெள்ள பாதிப்பிலிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் திமுக அரசாங்கமானது முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருக்கணும்.
அதாவது ஒவ்வொரு மண்டலத்துக்கும் இல்ல ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு ஐஏஎஸ் ஆபீசரை இந்த பெருவெள்ளம் வருவதற்கு முன்பாக, மழை வருவதற்கு முன்பாகவே நியமித்திருக்க வேண்டும். அந்த ஐஏஎஸ் தலைமையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மீட்பு குழுவோ அல்லது பேரிடர் நிவாரண குழுவோ ஏதோ ஒரு குழுக்களை அமைத்து அதை கண்காணித்திருக்க வேண்டும். அப்படி மட்டும் செஞ்சிருந்தாங்கன்னா இந்த மழை வெள்ள பாதிப்பானது இவ்வளவு பெருசா இருந்திருக்காது. இப்போ உயிரிழப்புகள் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் புயலும் அல்ல, பெருமழையும் அல்ல, வெள்ள பாதிப்பு அதிகமாகவும் இல்லை. 2015 பெய்த மழையை விட இன்னைக்கு மழை குறைவு, அதை உணர்ந்திருக்கணும். நவம்பர் மாதத்திலிருந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட 10 நாளாக 2015 தொடர்ச்சியாக மழை பெய்தது. ஆனா இன்னைக்கு திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா 4-5 தேதிகளில் மட்டும் மழை அதிகமாக பெய்தது. அவ்வளவுதானே என்று 2015 வெள்ளத்துடன் 2023 வெள்ளத்தை ஒப்பிடவே முடியாது. ஒவ்வொரு வெள்ளமும் தனித்துவமானது. ஸோ இந்த பேரிடரை எதிர்கொள்வதற்கு திமுக சரியான திட்டமிடல் கிடையாது அப்படின்னு பாஜக அதிமுக திமுக மீது குற்றச்சாட்டு வைக்கின்ற பொழுது இங்க மத்திய மதிப்பீட்டு குழு வந்து தமிழக அரசாங்கத்தை பாராட்டி இருக்கிறது. அதோடு இல்லாம இந்த பேரிடரில் இருந்து மக்களை காப்பாற்றதா இருந்தாலும் சரி, விரைவாக இயல்பு வாழ்க்கைக்கு மக்களை திருப்பியதா இருந்தாலும் சரி, தமிழக அரசாங்கமானது சிறப்பாக செயல்பட்டு இருக்கிறது அப்படின்னு குணால் சத்யார்த்தி அவர்கள் தமிழக அரசாங்கத்துக்கு பாராட்டை தெரிவித்திருக்கிறாருங்கோ. சோ இப்போ அதிமுக பாஜக ஒட்டுமொத்தமாக திமுக மீது வைத்த குற்றச்சாட்டு டமால்னு போது இல்லையா? இதுக்கு திமுக மற்றும் அதனை தாண்டி கூட்டணி கட்சிகள்லாம் வந்து இப்போ அதிமுக பாஜக என்ன சொல்ல போறீங்க? நாங்க மக்கள் பணியை களத்தில் நின்று செய்கின்ற பொழுது மழை பெஞ்சு நிற்கும் திமுக காரன் கிடையாது, மழை பெஞ்சு விட்ட மறுநாளும் திமுக காரன் கிடையாது. அட அதிகாரத்தில் அமைச்சராக இருக்கிறவங்க முதலமைச்சராக இருக்கிறவங்க கூட களத்துக்கு வரலனா கூட, அட அந்த வார்டுல இருக்கின்ற கவுன்சிலர் எங்கேயா போனா, சேர்மன் எங்கேயா போனா, அவன் தானே அந்த வார்டு மக்களுக்கு அடிக்கடி என்ன தேவையோ அதை செய்கிறதா இருக்கிறான். அவன் தானே திமுகவை கொண்டு போய் மக்களிடையே சேர்க்கிறான் கீழ்மட்டத்திலிருந்து. அவங்க கூட மீட்பு பணியில் இல்லையா? 2 நாள் எங்கேயா போனாங்க? மழை விட்டு 3வது நாள் தான் எல்லாருமே ஓடி அந்த ஈ மொய்ப்பது போல மொய்த்தாங்க. அதுக்கு முன்னாடி எங்க போனாங்க? நாங்க தானே களத்துல இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அதிமுக குற்றச்சாட்டு வைக்கின்ற பொழுது களத்துல இறங்கி திமுக அற்புதமாக வேலை செய்திருக்கிறது அப்படின்னு வந்து மத்திய மதிப்பீட்டு குழுவானது பாராட்டி இருக்கிறதுங்க. இதுல திமுக செய்தி தொடர்பாளரும் வழக்கறிஞருமான செந்தில் அண்ணாதுரை அவர்கள் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, இப்போ வாங்கப்பா பாஜக அதிமுக வாங்க, உங்களுடைய ஆபீசர்ஸே வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய பணியை பார்த்து அப்படியே திருப்தி அடைஞ்சிட்டாங்க. இப்ப என்ன சொல்ல போறீங்க? மக்கள் வந்து பொறுத்த வரைக்கும் எங்களுடைய எல்லா வேலைகளையும் அர்ப்பணிப்பு உணர்வையும் ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு பாராட்டு தெரிவித்துக் கொண்டு வராங்க அதிகாரிலிருந்து மக்கள் இருந்து. ஆனா திசை திருப்பும் விதமாக என்னென்ன பொருளை கிளப்பிட்டு இருக்கீங்க நீங்க? இப்போ அரசியல் செய்வதற்கு உங்களுக்கு எதுவும் கிடையாது இல்ல, ஸ்ரீரங்கம் கோயில் கிடைச்சிச்சு இல்ல. அதனால எப்போதும் சரி களத்துல நிக்கிறவங்களுக்கு எந்த பொய்யும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாள் நீடிக்காது. பாறையா இன்னும் 6000 ரூபாய் கொடுக்க போறோம், அதற்கு பிறகு மக்களுடைய மகிழ்ச்சியை பாருங்க, துன்பத்துல பங்கெடுத்துக் கொள்வது திமுக தாயா அப்படின்னு வந்து செந்தில் அண்ணாதுரை அவர்கள் வந்து பேட்டியளித்திருக்கின்றார் மத்திய மதிப்பீட்டு குழுவினுடைய பாராட்டுக்கு பிறகு. ஆனா பாஜக அதிமுக என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, நீங்க செய்தி தொலைக்காட்சியை முழுமையா பார்க்கலங்க. இந்த வந்திருக்கின்ற மத்திய மதிப்பீட்டு குழு மட்டுமே பாராட்டிட்டு போயிடுச்சு, அதுதான் கள நிலவரம், திமுக சிறப்பாக செயல்பட்டு இருக்குது இந்த பெருவெள்ளத்துல அப்படின்னு நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது கிடையாதுங்க. ஆனால் இந்த மதிப்பீட்டு குழுவை பொறுத்த வரைக்கும் என்னத்தை பார்வையிட்டாங்க? மழை வெள்ளம் பாதிப்பு அடைந்த பகுதிகளையும் சீர் செய்த பகுதிகளையும் வந்து பார்வையிட்டாங்க. ஆனா இவங்க வெள்ள பாதிப்புகளை உணர்ந்தார்களா? அனுபவித்தார்களா? அதுல சிக்கி சின்னாபின்னம் ஆனாங்களா? அப்படி சிக்கி சின்னாபின்னம் ஆனாருங்க வச்சுங்களேன், கண்டிப்பா பாராட்டி இருக்க மாட்டாங்க. இவங்க ஒவ்வொரு பகுதியும் போய் பார்வையிடுகின்ற பொழுது அங்க திமுக காரங்க போட்டோ எடுத்து வச்சிருந்தாங்க. அந்த போட்டோ கேலரிய பாதிப்படைந்த பகுதிகளுடைய இடத்துக்கு போகின்ற போது அங்க ஃபுல்லா டிஸ்பிளே பண்ணி வச்சு, இது இது இந்த ஏரியா, இங்க இப்படி இருந்தது, இப்படி இருந்தது, இப்படி இருந்தது, இப்போ நாங்க எப்படி பண்ணியிருக்கோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு திமுக எடுத்த போட்டோ ஷூட்டை தான் மத்திய மதிப்பீட்டு குழுவானது வந்து பார்வையிட்டு இருக்கிறது. அப்படி பார்வையிட்ட விஷயங்களைத்தான் பார்த்துவிட்டு இவங்க ஒட்டுமொத்தமாக பாராட்டி இருக்கின்றார்கள். இந்த மழை வெள்ள பாதிப்பின் போது அந்த குழுவினர் நேரடியா வந்து நின்று இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், முதல் 2 நாள் திமுக காரன் களத்திலே கிடையாது இல்லையா? அதை பார்த்த பிறகு ஏயா அதிகாரத்தை கொடுத்த மக்களை அம்போன்னு விட்டுட்டு நீங்க வீட்டில் இருப்பீங்களா அப்படின்னு இந்த மத்திய மதிப்பீட்டு குழுவே சொல்லியிருக்கும். இவங்க காட்டின இடங்கள், இவங்க காட்டின போட்டோக்கள், அதோட இவங்க யாரை சந்திக்க சொல்றாங்களோ அவங்கள சந்தித்து கேட்ட குறைகள் அவ்வளவுதானே. மற்றபடி வெள்ள பாதிப்பு பணிகளை திமுக எப்படி செஞ்சது என்று சொல்லிவிட்டு களத்துல போய் ஒவ்வொரு வீட்லையும் கதவை தட்டி, ஏமா இன்னைக்கு நல்லா இருக்கிறீங்களே, வெள்ளம் பாதிப்பு அடைகின்ற போது எப்படி இருந்தது திமுக செயல்பாடு அப்படின்னு கேட்டாங்களா? கேட்கல இல்லையே. அதோட இன்னொரு விஷயத்தையும் இவங்க பதிவு செய்திருக்கிறது புதிய தலைமுறை தொலைக்காட்சி. மத்திய மதிப்பீட்டு குழுவானது எங்கெல்லாம் பார்வையிட சென்றதோ அங்கெல்லாம் இருக்கின்ற மக்கள் கிட்ட குறைய கேட்கல. அப்படி மக்கள் குறைய கேட்காதனால அந்த மக்கள் இந்த மதிப்பீட்டு குழுவை சந்திக்க வேண்டும், எங்களை அனுமதிக்க வேண்டும் என்று போராட்டம் நடத்தியிருக்கின்றார்கள். ஸோ இந்த மத்திய மதிப்பீட்டு குழுவானது மக்களை சந்தித்து என்ன நடந்தது, இப்போ எப்படி இருக்கிறீங்க, இன்னும் என்ன வேணும், மத்திய அரசாங்கக்கிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்க, மாநில அரசாங்கக்கிட்ட என்ன எதிர்பார்க்குறீங்க, நிரந்தர தீர்வுக்காக திமுக என்ன பண்ணுச்சு, இனிமே என்ன பண்ண போகுது, ஸோ இப்படி எல்லா விஷயங்களையும் வந்து பார்த்தீங்கன்னா பாதிப்படைந்த மக்கள் கிட்ட போய் கருத்தை கேட்டிருந்தாங்கன்னா கண்டிப்பா மத்திய மதிப்பீட்டு குழுவானது ஒருபோதும் பாராட்டி இருக்காது. ஆனா இவங்க மக்களை சந்திக்கவே இல்லையே. அதனால தான் மக்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழு எங்கெல்லாம் போதோ அங்கெல்லாம் போராட்டம் நடத்துறாங்க, எங்களை சந்திக்க விடுங்க, ஏன் சந்திக்க விட மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் போராட்டம் நடத்துகின்ற காட்சியெல்லாம் நம்ம பார்க்குறோமா இல்லையா? ஸோ மக்கள் எண்ணங்களை இந்த மதிப்பீட்டு குழுவானது வெளிப்படுத்தலை. ஆனால் இவங்க வெளிப்படுத்தினது ஒட்டுமொத்தமாக போட்டோவில் பார்த்த காட்சிகளும் மீட்பு பணிக்கு பிறகு இருக்கின்ற பகுதிகளை பார்த்ததுனால இந்த அரசாங்கமானது சிறப்பாக செய்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க.
இந்த மீட்பு பணியில ஒட்டுமொத்தமாக திமுக அரசாங்கம் மட்டும்தான் செயல்பட்டதா? தன்னார்வலர்கள் செயல்படலையா? பிஜேபி காரங்க செயல்படலையா? அதிமுக காரங்க செயல்படலையா? பாமக செயல்படலையா? நாம் தமிழர் கட்சி செயல்படலையா? பெருவெள்ளத்திலிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக சாதி, மதம், அரசியல் எல்லாம் கடந்து எல்லாரும் களத்துல நிற்கலையா? சோ கூட்டு பொறுப்பின் மூலமாக மக்களை சீக்கிரமாக சிறப்பான நிலைக்கு கொண்டு வந்ததுக்கு திமுக மட்டும்தான் பொறுப்பா அப்படின்ற கேள்வியை அதிமுக பாஜக கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. வந்த குழுவானது மக்களை சந்தித்து குறைகளை கேட்டிருந்தாங்கன்னா 1000 குறைகளை அடுக்கியிருப்பாங்க. ஆனா அதற்கான வழியை திமுக வந்து செய்யல, மக்களை சந்திக்க விடல, மக்களுடைய எண்ணங்களை கேட்கல, தேவைகளை கேட்டு பதிவு செய்யல. அதனால பாராட்டிட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அரசு நிர்வாகத்துல இதெல்லாம் சாதாரணம் தான். அதுவும் இல்லாம மத்திய மதிப்பீட்டு குழுவை பொறுத்த வரைக்கும் வட இந்தியாவில் மீட்பு பணிகள் மந்தமானதாக இருக்கும். அதுவும் இல்லாம இந்த மீட்பு குழுவே சொல்லியிருக்குது, 2015க்கும் 2023க்கும் வெள்ள பாதிப்புகள் என்பது ரொம்ப குறைவு. ஸோ இந்த பாதிப்பு குறைவாக இருந்தாலும் திமுக அரசாங்கமானது சிறப்பாக செயல்பட்டிருக்குது என்று சொல்லுகின்ற பொழுது 2015 விட இப்போ சீக்கிரமாக இயல்பான நிலைக்கு மக்களை திருப்பி இருக்காங்கன்னு சொல்லுகின்ற போது 2015 ஏகப்பட்ட பாதிப்பு இருந்ததை இந்த அதிகாரிகளே உணர்ந்திருக்கின்றார்கள். ஸோ அதனால 2015 அதிமுக சரியா செயல்படல, இன்னைக்கு திமுக சரியா செயல்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பாதிப்புகள் அதிகம், இந்த பாதிப்புகள் குறைவு என்பதை அவங்களும் பதிவு செய்திருக்காங்க. இதெல்லாம் திமுக காதுல விழாதா? பாராட்டு மட்டும்தான் விழுமா? ஸோ என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்றாங்களே அதெல்லாம் விழாதா அப்படின்னு சொல்லிவிட்டு இன்னும் எண்ணூர்ல கடந்த கச்சா எண்ணெயை இன்னும் சரி பண்ணலையே. அதோட பூந்தமல்லிக்கு பக்கத்தில் இருக்கிற நசரத்பேட்டை கங்கா நகர்ல பெருவெள்ளத்தை ரெடி பண்ணிட்டீங்களா? இன்னைக்கும் பள்ளிக்கரணை, வேளச்சேரி என்று பல பகுதியில் தண்ணி தேங்கி இருக்குது. அதுவும் இல்லாம உங்க எல்லாருக்கும் தெரியும், குன்றத்தூர் சேவூர் பக்கத்துல பெரிய ஏரி உடைச்சிக்கிட்டு மீண்டும் தண்ணி வந்து அந்த பகுதி முழுவதும் இன்னைக்கு வெள்ளமா இருக்குது. இதெல்லாம் போய் யார் பார்த்தாங்க? ஸோ அமைச்சர் போய் பார்த்தாரு, இல்லைன்னு சொல்ல தாமோ அன்பரசன். ஆனா ஏரியை யாரோ வெட்டி விட்டுட்டாங்க, அதனால தான் அந்த ஏரியானது உடஞ்சி போச்சு. ஸோ இந்த ஏரியை வெட்டினவங்க யாரா இருந்தாலும் சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இந்த ஏரியெல்லாம் பலவீனமா இருக்குது, மராமத்து பணிகள் செய்யணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லுகின்ற போதெல்லாம் தட்டி கழிச்சவங்க இன்னைக்கு 2015 விட குறைவான வெள்ள பாதிப்பும் மழை பாதிப்பும் இருக்கின்ற போது கூட எத்தனை ஏரி உடைஞ்சது பாத்தீங்களா? இங்க நம்ம வேளச்சேரியில் இருக்கின்ற நாராயண ஏரி உடைஞ்சது, இப்போ கோவூருக்கு பக்கத்தில் இருக்கின்ற பெரிய ஏரி உடைஞ்சது. ஸோ திமுகவுடைய வெள்ள பாதிப்பு பணிகளும் மீட்பு பணிகளும் மத்திய குழுவானது பாராட்டுதுன்னா போட்டோவை பார்த்து தான் ஏன் பாராட்டினாங்க, மக்கள்கிட்ட கேட்டு பாராட்டலையா அப்படின்றது அதிமுக திமுக ஐயோ தவறு பாஜகவுடைய குற்றச்சாட்டா இருக்கிறது. ஸோ மத்திய குழு பாராட்டி விட்டது என்பதற்காக திமுக திருப்தி அடைந்தால் அரசியல் களத்துல மத்திய மதிப்பீட்டு குழு போய் வாக்கு கேட்க போறது கிடையாதுங்க. திமுக கவுன்சிலர்கள் தான் போய் வாக்கு கேட்க போறாங்க. அடாடா அன்னைக்கு பாராட்டினாங்க, இன்னைக்கு ஏன் மக்கள் எல்லாம் திட்டுறாங்க அப்படின்றத நேரடியாக உணர்ந்து கொள்வார்கள். அதில் எடப்பாடி பழனிசாமி ஏற்கனவே சொல்லிவிட்டார், வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வெள்ள பாதிப்புல தவிக்க விட்ட மக்களை திமுகவை அந்த மக்கள் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தவிக்க விடுவாங்க அப்படின்னு சொன்னாரு.
ஸோ மதிப்பீட்டு குழு பாராட்டி விட்டதுனாலே எல்லா மக்களுக்கும் கிடைச்சிருச்சு அப்படின்னு யாரும் எண்ணக்கூடாது என்பதுதான் நம்முடைய எண்ணம் கூட. மத்திய மதிப்பீட்டு குழுவானது இன்னைக்கும் ஆய்வு நடத்த போது, நாளைக்கு தமிழக அரசாங்கம் தருகின்ற ஒட்டுமொத்த வெள்ள பாதிப்பு அறிக்கையும் பார்த்து அவற்றையெல்லாம் படித்தறிந்து அதிலிருந்து குறிப்புகள் எடுத்து இந்த மத்திய மதிப்பீட்டு குழுவானது ஒரு அறிக்கையை ரெடி பண்ணி அதற்கு பிறகு நம்ம முதலமைச்சர் அவர்களிடம் ஆலோசனை நடத்தி அந்த ஆலோசனைக்கு பிறகு ஒரு ஃபைனலிஸ்ட் செய்யப்பட்ட அறிக்கையை கொண்டுகிட்டு போய் மத்திய அரசாங்கத்திட்ட கொடுப்பாங்க. மத்திய அரசாங்கமானது அந்த அறிக்கையை பார்த்துவிட்டு அதற்கு பிறகு தான் நிவாரணம் எவ்வளவு என்று அறிவிப்பார்கள். ஸோ குழு பாராட்டி விட்டதுனாலே எல்லாம் கிடைச்சிதுன்னு அர்த்தம் கிடையாது. இப்படி எல்லாமே சரியாக செஞ்சிட்டு இருக்கீங்களே, உங்களுக்கு என்னத்துக்கு நிவாரண நிதி என்று கூட சஜஷன் பண்ணலாம். அதனால பாராட்டு என்பது பாசிட்டிவாக இருக்கலாம் அல்லது நெகட்டிவாக இருக்கலாம் என்பதுதான் எல்லாருடைய கருத்தாக இருக்கிறது. அனுபவத்தினுடைய உணர்வை இந்த அதிகாரிகளால் வெளிப்படுத்த முடியாது என்பதை சொல்லி இந்த வீடியோ பற்றின கருத்துல நீங்க சொல்லுங்க என்று சொல்லி வணக்கங்க.